முனைவர் போதிலட்சுமி அவர்கள் அகில பாரத வீரமங்கை வடிவு மல்லத்தி மகளிர் அதிகார அமைப்பின் அவர்கள் நிறுவன தலைவர் அவர்கள் சற்று உரையாற்றும்படி விழாக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க இல்லையா? இன்ட்ராக்ஷன் சரியான இன்ட்ராக்ஷன். அவ்வளோதான், 2-3 பேர் பேசுறது.
இனமான இனிய சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ரொம்ப நேரம் ஆச்சு நம்ம எல்லாரும் வந்து. இதுல வந்து இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா மற்றும் விழா நாயகர் V.செந்தில்குமார் பணி நிறைவு விழா அழைப்புதல் இரண்டு விழாவும் சேர்த்து வைத்திருக்கிறீர்கள். இந்த இரண்டு விழாவிலுமே நம்முடைய இமானுவேல் சேகரனையா நூற்றாண்டு விழாவிற்கு நம்முடைய திருச்சி மாவட்டத்தில் உள்ள பெண்களும் ஆண்களும் நிறைய வந்திருக்கலாம். அந்த எதிர்பார்ப்புகளை வந்து நீங்கள் குறைத்து விடுகிறீர்கள். எப்பொழுதுமே நமக்கு ஒரு விழா இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா அப்படின்னு சொல்லி ஒரு மாத காலங்களாக நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க. இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு எல்லாமே செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் மக்கள் யாருமே வருவதில்லை, ஏன் என்பது நமக்கு புரியவில்லை. ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படங்களை இப்போ நம்ம வர வழியில ஒவ்வொரு படங்கள் பார்ப்போம். ஒன்று வந்து வலிமை மிகுந்ததாக இருக்கும், ஒன்று வலிமை அற்றதாக தெரியும். ஆனால் இரண்டு படங்களுமே நமக்கு மிகவும் வலிமை வாய்ந்ததாகவும் வரலாற்றை பேசுவதாகவும் அமைந்திருக்கும். எனவே நம்ம நிறைய வால் போஸ்ட்லாம் ஒட்டுறோம், நிறைய எல்லாமே ஏற்பாடு பண்றீங்க. அந்த படத்திற்குடைய வலிமையையும் வரலாற்றையும் நம்ம வந்து அதில் பதிவு செய்யணும். அந்த பதிவுகளை செய்வதில் தான் நாம் கோட்டை விட்டு விடுகிறோம். எனவே பணி நிறைவு விழாவில் வந்து ஐயாவையும் சிறப்பிட்டு பேசணும். அவர்கள் வந்து பணி செய்து இப்போ ஓய்வு பெற்று வந்திருக்காங்க. அவர்களுக்கு சிறப்பு செய்வதற்காக வந்து அனைவரையுமே வருக வருக என்று வரவேற்கிறேன். அது மேலே விழாக்கள் நீங்கள் நோட்டீஸில் பேரெல்லாம் போடுறீங்க. இந்த விழா குழுவில் இருக்க பேர் அனைத்து பேர்களை போடுறீங்க. இந்த பேரில் போடுறவங்களா ஃபர்ஸ்ட் வர்றாங்களா, அவங்கள வரவழையுங்கள். ஏன்னா இந்த விழா எந்த இடத்தில் எதை பேச வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இதை பேசுகிறேன். ஏன்னா நம்ம சமுதாயம், பொருளாதாரம், அரசியலில் மட்டும் எப்படி முன்னேறும்? நீங்கள் எந்த நிகழ்ச்சிக்கு வருவதில்லை, எதற்குமே தலை சாய்ப்பதில்லை. ஆனால் எப்படி நாம் எதில் வெற்றி காண முடியும்? அரசியலில் இருந்தால்தான் நாம் வெற்றி காண முடியும். அரசியல், பொருளாதாரம் இதெல்லாம் இப்போ பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் யூனிவர்சிட்டிலாம் படித்து நீங்களாம் நிறைய நம்முடைய சமுதாய மக்கள் முன்னேற்றத்தில் தான் உள்ளீர்கள். ஆனால் நாம் வந்து அந்த பட்டியல் என்ற அந்த இடத்தில் இருப்பதனால் நாம் எவ்வளவுதான் நம்மளுடைய சிறப்பாக பணி செய்தாலும் பரிசுகளையும் இந்தியா போய் வெற்றி பெற்று வரீங்க, ஒலிம்பிக்கில் வெற்றி பெற எல்லாத்துலேயுமே நம்ம வெற்றி பெற்று வரும் பொழுது நமக்கு வைக்கப்படும் ஒரே முற்றுப்புள்ளி தேவேந்திர குல வேளாளர் பட்டியலில் நாம் இருக்கிறோம் என்பதுதான். நிறைய பேசணும், இருந்தாலும் நேரம் குறைவாக இருக்கிறது. அதனால் நிறைய பேச வேண்டியது இருக்கு. நீங்கள் நிறைய நேரங்கள் வேஸ்ட் பண்ணிட்டேன் அன்னைக்கு. இருந்தாலும் நீங்கள் வந்து மிக எழுச்சியாகவும் இந்த நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்வதற்கு இளைஞர்களையும் பெண்களையும் அழைத்து வர வேண்டும் என்று கூறி என்னுடைய சிற்றுரையை இதோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எனக்கு வாய்ப்பளித்த அன்பு இனமான என் இனிய சொந்தங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இல்லை.